என்னங்க, நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகும் தேர்தல்ல யாருக்கு ஓட்டு போடணும்னு குழப்பமா இருக்கா? ஆமாங்க, அதிக வாக்காளர்களுக்கு இந்த குழப்பம் இருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல 2014 பாராளுமன்ற தேர்தல்ல அதிமுகவுக்கு வாக்களிச்சு 37 சீட்டை வாரி கொடுத்தோம். 2019 தேர்தல்ல அப்படியே திமுகவுக்கு வாக்களிச்சு 38 சீட்டை வாரி கொடுத்தோம். 2014 மற்றும் 2019 எம்பி ஆனவங்களால நமக்கு எந்த பயனும் இல்லைங்க. அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ கடந்த 2 தேர்தல்ல ஓட்டு போட்டு நமக்கு எந்த பயனும் இல்ல. இந்த முறை இந்த 2 கட்சிக்கும் ஓட்டு போடாம மத்தியில பிரதமரா வரப்போற மோடி கட்சிக்கோ அதன் கூட்டணி கட்சிக்கோ ஓட்டு போடலான்னு தோணுது. இப்படி ஒரு வாய்ப்பு இதுவரை தமிழக அரசியல்ல மக்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. ஆமாங்க, அதிமுக திமுக அல்லாது ஒரு வலிமையான ஓட்டு வங்கி அதிகம் உள்ள பாஜக, பாமக, அமமுக, தமாக, தமுமுக, ஓபிஎஸ் என மாற்று அணி சிறப்பா அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சியும் பார்த்துட்டோம். 2021ல இருந்து இப்ப வரைக்கும் திமுக ஆட்சியும் பார்த்துட்டோம். பெரிய அளவுல எந்த பயனும் நமக்கோ தமிழகத்துக்கோ இல்லைங்க. இத யாரும் மறுக்கவே முடியாதுங்க. மத்தியில ஆட்சி அமைக்க போறது மோடிதான்னு ஒரு தேர்தல் கணிப்பு இல்ல, எல்லா தேர்தல் கணிப்புகள்லயும் சொல்லிட்டாங்க. வடநாட்டுல இருந்து வர செய்தியெல்லாம் பார்த்தா மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆவார்னு உறுதியாயிடுச்சுங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலித்தனமா இந்த தடவையாச்சும் மத்தியில ஜெயிக்கிற கட்சி சின்னமான தாமரைக்கோ அல்லது அதன் கூட்டணி கட்சி சின்னங்களான மாம்பழ சின்னத்துக்கோ சைக்கிள் சின்னத்துக்கோ குக்கர் சின்னத்துக்கோ நம்ம ஓட்ட போடலாங்க. அப்படி போட்டு அவங்க ஜெயிச்சா தமிழ்நாட்டுக்கு 4-5 அமைச்சர்களாவது கிடைப்பாங்க. ஏதாவது நல்ல மாற்றமாவது வரும். 10 வருஷமா ஒன்னும் பயன் இல்லாம போனதுக்கு இந்த முறையாவது நமது ஓட்ட பயனுள்ளதாக்குவோம்.